Om Namachivaya. One second coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய ராசி பலனாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி 7 செப்டம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். அதாவது சந்திரன் வந்து சதயத்தில் இருக்கும் பொழுது காலை 6:01 சூரிய உதயத்தில் இந்த நாள் பிறக்கிறது. சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு கருத்து, சந்திர கிரகணம் சந்திரன் போய் ராகு தொடும்பொழுது இருட்டாயிடும், அதனால் எல்லா ராசினருக்கும் கெட்ட பலன்கள் வரும் அப்படின்றது பொதுவான கருத்து. அது எப்படி, அது உண்மையா அப்படின்றத வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கு ராசி பலன் வரும்பொழுது சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருக்கும் ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகத்தில் சந்தேகம் இருந்ததுன்னா அதை நீங்கள் போடலாம். கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா முழுமையான விவரங்களோட போட்டிங்கன்னா தெளிவான பதில் உங்களுக்கு வந்து சேரும் கமெண்ட் பாக்ஸ்லேயே 24 மணி நேரத்துக்குள்ளே. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே 1000 பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுப்பது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் முக்கியமான கொள்கை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து 1000 பதிவுகள் இது வரைக்கும் அமர்நாத் ஆஸ்ட்ரோவில் யூடியூப்பில் பதிவு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பதிவுகள் எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இருக்கும். ஜென்ரல் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த தின பலன்கள் மாதிரி. ஜென்ரல் அப்படின்றது உங்களுடைய பொதுவான ஜோதிட அறிவு, அதை வச்சு பர்சனல் ஜாதகத்தில் எப்படி அப்ளை பண்ணி ப்ரிடிக்ஷன் சொல்லலாம் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். பழைய பதிவுகளை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பழைய பதிவுகள்லேருந்து நீங்கள் வந்து எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். இப்போ இன்றைய பலன்களுக்கு போகலாம். பொது பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து 11ல், அதாவது காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சதயம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சதயத்தில் சந்திரன் இருக்கும்போது லாபம் தான். ஏன்னா 11 லாபஸ்தானம் இல்லைங்களா, அதாவது காலபுருஷனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா மேஷம் ராசிக்கு 11ல் சந்திரன் இருக்கும் பொழுது ராகுவோடு இருந்தாலும் ராகு நட்சத்திரத்தில் இருந்தாலும் ராகு மூலமாக அவங்களுக்கு நன்மைகள், பொருளாதார விருத்தி, அதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி வந்து தொலைத்தொடர்பு மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் வந்து சேரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரதர்ஸ், எல்டர் பிரதர்ஸ் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ல் சந்திரன் கூட ராகு இருக்கும் பொழுது சூரியன் பார்க்குறதொட்டு இவங்களுக்கு வந்து சொத்துக்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். தந்தை வழியாக இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேர் பார்க்கும்போது பௌர்ணமி யோகம் இல்லைங்களா, ராகு கூட சேர்ந்தாலும் அந்த யோகம் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 4, 10 தொடர்பு இருக்கிறதுனால. அடுத்து மிதுன ராசிக்கு 9ல் சந்திரன் ராகு கூட இருக்கும் பொழுது தந்தைக்கிட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மாமனார்கிட்ட பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கி அதை வந்து சுமூகமான முடிவுக்கு வரும். ஏன்னா பௌர்ணமி சந்திரன் வந்து அதை தீர்த்து வைப்பார்.
அதை தவிர உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கி நல்ல விதமாக சுமூகமான முடிவு கிடைக்கும். 3 9 தொடர்பு இருக்கிறதுனால சிறிய பிரயாணம் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்த கடக ராசிக்கு 8ல் சந்திரன் இருக்கும்பொழுது சந்திராஷ்டமம் அப்படின்னு இருந்தாலும் வெளிநாடு வெளிமாநிலம் மூலமாக உங்களுக்கு புதையல் போன்ற யோகம் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால் பௌர்ணமி சந்திரன் நிலவு ராகுனால் மறைக்கப்பட்டாலும் சூரியனின் பார்வையால் அது கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோ தான். ஏன்னா சூரியன் அங்கே இருக்குது, சந்திரன் எதிர்க்க இருக்குது, ராகு கேது கூடிய இருக்குது, ரெண்டுமே. அதனால் ஸ்லோவாக இருந்தாலும் slow and steady win the race அப்படின்றதுனால இன்றைக்கி உங்களுடைய ரெகுலர் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கும். சண்டே ஹாலிடே எப்போவுமே ரெகுலர் ஒர்க் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து சண்டேயில் கூட சில ஒர்க்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, அதை கரெக்டாக பண்ணுவாங்க சிம்மம் ராசிக்காரங்க. அடுத்து கன்னி ராசிக்கு 6ல் சந்திரனும் ராகுவும் இருக்கும் பொழுது ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதோட்டு வேலை சம்மந்தமான முயற்சி வந்து உங்களுக்கு வெற்றி தரும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா, சண்டே ஹாலிடேயில் பண்ணிங்கன்னா சிறப்பான முன்னேற்றம். திங்கட்கிழமையிலேருந்து இன்டர்வியூ கால் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்னி ராசிக்கு. 7ல் சனி இருக்குது, லக்ன ராசியிலேயே செவ்வாய் இருக்குது, நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அடுத்து துலாம் ராசிக்கு 5ல் சந்திரனும் ராகுவும் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இன்றைக்கி கன்சல்டேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமி சந்திரனால் ராகு வந்து சுபத்துவம் பெறுறதுனால ராகு தான் சந்திரனை மறைக்கிறார் வந்து ராகுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் சந்திரனோட ஒளியினால் ராகு வந்து நல்ல விதமான பலன்களை கொடுப்பார். இது துலாம் ராசியினருக்கு இன்றைக்கி வந்து குழந்தைகள் சம்மந்தமாக. இது தவிர ஷேர் மார்க்கெட்டிங் அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிளான் போட்டிங்கன்னா இன்றைக்கி, ஏன்னா இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் லீவு, அதனால் பிளான் பண்ணிங்கன்னா அதற்கேற்ற முன்னேற்றம் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்கு 4லையும் 10லையும் சந்திரன் சூரியன் இருக்கிறதுனால வீடு நிலம் அப்படின்னு வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அதற்கான யோகம் கிடைக்கும். சந்திரன் திக்பலமாக இருக்குது, சந்திரன் வந்து ராகு கூட இருக்குது, பௌர்ணமி சந்திரன். அதனால் இன்றைக்கி தாய் வழி சிறப்பு உங்கள் ராசிக்கு உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியில் தான் சந்திரன் நீச்சமானாலும் தாய் வழி ஆதரவு இன்றைக்கி நல்ல விதமாக கிடைக்கும். உங்கள் அம்மாட்ட காசு கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி உடனே கிடைச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு சந்திரன் 3லையும் 9ல் ராகு 9ல் சூரியனும் இருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதர சகோதரி மூலமாக நன்மைகள் கிடைக்கும். சந்திரன் 3ல் ராகு கூட சேர்ந்திருக்கிறதொட்டு தந்தைகிட்ட சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்றைக்கி நல்ல சுமூகமான முடிவு வரும். ஏன்னா ராகு வந்து 3லிருந்து கேது கூட 9ல் தொடர்பு கொள்றதுனாலையும் சூரியன் அங்கே இருக்கிறதுனாலையும் சூரியன் கூடிய தர்ம கர்மாதிபதி 10வது அதிபதியும் புதன் இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த விஷயங்கள் நல்ல விதமாக முடியும். அடுத்து மகரத்துக்கு 2ல் ராகுவும் சந்திரன் இருக்கும் பொழுது 2 7 போன்ற விஷயங்கள் இன்றைக்கி ஆக்டிவேட் ஆகி அதாவது மாப்பிள்ளை தேடுறவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும், பெண் தேடுறவங்களுக்கு பெண் கிடைக்கும். திருமணத்திற்கு உரிய காலம் நல்ல காலமாக இன்றைக்கி அமையும். நல்ல விதமான வரன்கள் இன்றைக்கி தேடினீங்கன்னா கிடைக்கும். இது மகர ராசிக்காரங்களுக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்குரிய பிளானிங் வந்து இன்றைக்கி பண்ணிங்கன்னா பெனிஃபிஷியலாக இருக்கும். அடுத்து கும்பம் ராசிலேயே சந்திரனும் ராகுவும் இருக்குது. 7ல் கேதுவும் சூரியனும் புதனும் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம், தொழில் இல்லை வேலை, இது எது பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை மூலமாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா 6வது அதிபதி சந்திரன் ராகு கூட இருக்கிறதோடு வேலை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயம் வந்து இன்றைக்கி டிஸ்கஷனில் சண்டேவாக இருந்தாலும் த்ரூ மெயில் இல்லாட்டி டெலிஃபோன் மூலமாக அதற்குரிய ஆயத்தம் நீங்கள் பண்ணலாம். மண்டேலேருந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகளை இன்றைக்கி பிளான் பண்ணி டிசைன் பண்ணி மூவ் பண்ணலாம். அடுத்து மீனம் ராசியில் ஜென்மசனியாக இருந்தாலும் 12ல் சந்திரன் இருக்கிறனாலையும் ராகு இருக்கிறனாலையும் வெளிநாடு வெளி மாநிலம் மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். பௌர்ணமி சந்திரனும் பௌர்ணமி சூரியனும் இதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இது தவிர 7ல் செவ்வாய் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து சனியின் பார்வையினால் பிரச்சனைகள் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது சுமூகமான முடிவுக்கு வரும். இது மீன ராசிக்காரங்களுக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் உங்களுக்கு பணம் வந்தால் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். பணம் ட்ரையாக தான் இருக்கும். ட்ரையாக இருந்தாலும் சில விஷயங்களை சேமிக்கணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் சேமிக்கிற பிளானு. அது நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் 12ல் இருக்கிறதுனால 12ன்றது சேமிப்பு பெட்டகம். அதனால் சேமிக்கிற விஷயத்தை இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு அது பின்னாடி பெரிய விஷயமா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இன்றைய பலன்கள். இந்த பலன்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன் கூறும் அளவிற்கு ப்ரெடிக்ஷன் பெஸ்டான ஆளாக ஒரு ஜோதிடராக நீங்களும் வருவதற்கு AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.